Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ரூமை விட ஒரு படி மேலே நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்க வேண்டிய ரூம் அப்படின்னா நம்மளோட கிச்சன் ரூம் தான். அங்கே தான் நம்மளோட 3 நேர சமையலுமே ரெடி ஆகுது. ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஹைஜீனிக்காக இருக்க வேண்டிய நம்மளோட கிச்சன் எப்படியெல்லாம் நம்ம நீட்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சமையலுக்காக காய்கறியெல்லாம் கழுவி கட் பண்ணுறதுக்கு ரெடியாகும் போதே பக்கத்தில் ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த காய்கறி கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வரக்கூடிய வேஸ்ட்டெல்லாம் கரெக்டாக அந்த பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸி. வெட்டின காய்கறி ஒரு பக்கம் வந்துடும், அந்த காய்கறியில் இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் இன்னொரு பக்கம் வந்துடும். இப்போ இந்த பிளேட் இல்லாமல் இருந்தது அப்படின்னா நம்ம கட் பண்ணி கட் பண்ணி கவுண்டர் டாப்பில் தான் போட்டு வைப்போம். அப்படின்னா நமக்கு 2 வேலையாயிரும். திரும்ப அந்த கவுண்டர் டாப்பையும் தொடச்சி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் சமையல் பண்ணும்போது அந்த கவுண்டர் டாப்பே நீட்டாக தான் இருக்கும். அவங்க சமையல் முடிக்கிற வரைக்குமே அப்படி தான் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் யூஸ் பண்ணுறது தான் காரணம். இந்த பிளேட்டில் இருக்கிற வேஸ்ட்டை நம்ம டஸ்ட்பினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டை மட்டும் சூப்பராக கழுவி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம குழம்பு கூட்டு எதுவாக இருந்தாலும் அதை கரண்டி போட்டு அந்த சமையல் முடிகிற வரைக்குமே நம்ம கிண்டி விட்டுட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி யூஸ் பண்ணுற கரண்டியை நம்ம எங்கே கொண்டு வைக்கிறது? கேஸ் ஸ்டவ் மேலே வச்சோம் அப்படின்னா அந்த கேஸ் ஸ்டவ்வையும் திரும்ப நம்ம துடைக்கணும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கரண்டியெல்லாம் இந்த பிளேட் மேலே வச்சுட்டோம் அப்படின்னா போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமையல் முடிக்கிற வரைக்குமே நம்ம அந்த கரண்டியை வந்து இந்த பிளேட்டில் வச்சுக்கலாம். சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சின்ன தட்டை மட்டும் நம்ம கழுவி வச்சுட்டோம்னா போதும். இப்போ இந்த குழம்பு கூட்டில் இருக்கிற கரை வேறு எந்த இடத்துலையும் படாது பார்த்தீங்களா, அந்த இடமும் நீட்டாக இருக்கும். அடுத்து நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் can, இது வந்து 1 லிட்டர் அரை லிட்டர் இந்த மாதிரி தான் வச்சுப்போம். அந்த எண்ணெய் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டிலே நம்ம கழுவுவோம். ஆனால் டெய்லியுமே நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பாட்டிலை சுற்றியுமே ஒரு எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து கண்டிப்பாக வந்துடும். இதுக்கு நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்திலே ஒரு துணி எடுத்து இந்த பாட்டிலை சுற்றி நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பாட்டில் சுற்றி வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடுத்து நம்ம யூஸ் பண்ணுற கட்டிங் போர்டு, இதில் வந்து மீன் நான்வெஜ் இதெல்லாம் கட் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இது அந்த ஸ்மெல் வந்து உடனே போகணும் அப்படின்னா உப்பு, எலுமிச்சப்பழத்தை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா அந்த பலகையிலேருந்து எந்த கெட்ட ஸ்மெல்லுமே வராது. நல்ல லெமனோட வாசனையோட சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே இந்த கட்டிங் போர்டெலாம் உடனே உடனே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து அந்த அளவுக்கு எந்த கரையும் படாது, எப்போவும் புதுசு போலவே இருக்கும். அப்புறம் கழுவிக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் கழித்து கழுவும் போது தான் அந்த கரையெல்லாம் அதில் அப்படியே பிடிச்சிக்கும். லெமன் வந்து எந்த கரையாக இருந்தாலும் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துரும். அதனால் லெமனும் உப்பும் சேர்த்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுத்து நம்ம கிச்சனில் இருக்கிற சிங்க்குக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுக்கணும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா காலையில் 9 மணிக்குள்ளே சமையலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் 4 இல்லை 5 மணிக்கு தான் அந்த ஸ்நாக்ஸு டீ போடுற வேலையெல்லாம் ஆரம்பிக்கும்.
அது வரைக்குமே சிங்க்குக்கு வேலை இல்லை, அதனால நல்லா ட்ரையாக இருக்கும். இதுவே வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா காலையில் சமையல், மதிய சமையல், அப்புறம் ஈவினிங் டீ போடுறது அப்படின்னு எப்போவுமே இந்த சிங்க் வந்து பிஸியாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் பாத்திரம் கழுவிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் வீட்டில் இருக்கிற நம்மளுமே ஒரு டைமுக்குள்ளே சமையலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இனி ஈவினிங் தான் சமையலுக்குள்ளே வரணும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிங்க்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். அடுத்து நம்மளோட மிக்சி ஜார், கத்தி இது எல்லாத்தையும் யூஸ் பண்ண உடனே கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ வேலையே தெரியாது. இந்த மிக்சி ஜார்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அந்த பிளேடுக்கு அடியிலலாம் நம்ம அரைச்சிருக்கிற அந்த விழுது வந்து சேர்ந்துக்கும். அது அப்புறமா கழுவிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம்னா அந்த பிளேடுக்கு கீழே போய் நல்லா காஞ்சி போயிடும். திரும்ப கழுவுறதுக்கு நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதுவே உடனே கழுவிட்டோம் அப்படின்னா எந்த கரையும் படாது, ஸ்மெல்லும் இருக்காது. மிக்சி ஜாருக்கு பிளேடுக்கு அடியிலலாம் தங்கிக்காது. அந்த ஈரத்தோடய நம்ம வாஷ் பண்ணும்போது எல்லாமே வந்துடும். கத்தியுமே அதே மாதிரி தான், எப்போவும் யூஸ் பண்ண உடனே உடனே கழுவிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம கிச்சன் வந்து ஓரளவு ஆர்கனைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிச்சன் நீட்டாகவும் இருக்கும், நமக்கு வேலை செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஆர்கனைஸ் பண்ணுறதுனா என்னது, எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நமக்கு டக்குன்னு தெரியும் அப்படின்னா அதுதான் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். கிச்சனில் குழப்பம் இல்லாமல் எந்த பொருளையும் தேடாமல் தெளிவாக இருந்தோம் அப்படின்னா அது மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போவுமே நம்ம எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டே டு டே லைஃப்பில் நமக்கு இது ஒரு ஹேபிட்டாகவே மாறி போகும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம செய்கிறத பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுலேயும் ஏகப்பட்ட திங்ஸ் இருக்கிற ஒரு ரூம் அப்படின்னா அது கிச்சன் தான். ஏகப்பட்ட பாத்திரங்கள் இருக்கும், மளிகை ஜாமான்கள் அப்படின்னு நிறைய திங்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு ஒழுங்காக இருந்தது அப்படின்னா அந்த கிச்சனே ஓரளவு நீட்டாயிரும். அதோட க்ளீன் பண்ணுறதுக்குமே நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களை யூஸ் பண்ண உடனே உடனே கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா சிங்கில் நிறைய பாத்திரங்கள் சேராது. நிறைய மலை போல் குமிச்சு போட்டுட்டு திரும்ப உட்காந்து கழுவணும் அப்படின்னா முதுகு பெண்டு கலண்டுரும், நின்று நின்று காலுமே வலிக்கும். அதுவே அப்பப்போ கழுவி பாருங்கள், அவ்வளோ கஷ்டமாக தெரியாது. அதோட கிச்சனும் எப்பவும் க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்மளோட கவுண்டர் டாப், டைல்ஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வெசல் வாஷ் பண்ணுற லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சில நேரங்களில் லைசால் யூஸ் பண்ணுவேன், சில நேரங்களில் விம் யூஸ் பண்ணுவேன். இது இல்லாமல் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறது அப்படின்னா லெமன் ஜூஸும் பேக்கிங் சோடாவும் சேர்ந்து அது கூடவே தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கி ஒரு பாட்டிலில் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா போதும். ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா அந்த பாட்டிலில் வந்து மூடியில் நல்லா ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே நல்லா ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ஒர்க் ஆகும். இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நம்ம டைல்ஸ், கவுண்டர் டாப் இதெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வுமே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டைல்ஸ் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலே போதும். நம்ம ஒரு தடவை க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக 10 நாளைக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். ஆனால் அந்த கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் டெய்லி க்ளீன் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. தினமுமே நைட்டு வந்து இந்த மாதிரி கவுண்டர் டாப்பு, ஸ்டவ் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கரப்பான்பூச்சி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, ரொம்பவே குறைஞ்சி போகும். அதுலேயும் தொடுத்து அடுத்தடுத்து வீடுகள் நிறைய இருக்குது அப்படின்னா அந்த கரப்பான்பூச்சிக்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது. எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, எப்படியாவது தேடி பிடிச்சி வீட்டுக்குள்ளே வந்துடும். அதுலேயே கிச்சனில் வந்து அதுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நிறைய கம்மியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து டெய்லியுமே கிச்சன் வந்து நைட் க்ளீன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா கரப்பான்பூச்சி கிட்டத்தட்ட அந்த இடத்த எட்டி பார்க்காது. எந்த ஒரு வேலையும் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க தான் செய்யும். அதே மாதிரி தான் இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுறது.
10 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா எப்போவுமே கிச்சன் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதுலேயும் இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எல்லாமே ஒரு 2 நிமிஷத்தில் முடிகிற வேலை தான். டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சு போகும். அப்படியே ஸ்டவ்வுக்கு மேலே இருக்கிற இந்த ஜன்னலையுமே க்ளீன் பண்ணி ஆகணும். ஏன்னா வெளியே போகிற புகை எல்லாமே இந்த ஜன்னல் கம்பியில் தான் அப்படியே புகை மாதிரி பிடிச்சிருக்கும். அந்த பிசு பிசுப்பு எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்னா இதையுமே ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஜன்னலுமே நல்லா நீட்டாக இருக்கும். கிச்சனில் இருக்கிற ஜன்னல் எப்போவுமே நல்லா திறந்து வச்சுக்கோங்க, வெளிச்சமாகவும் இருக்கும். நமக்கு கிச்சனில் சமையல் பண்ணும்போது கொஞ்சம் காற்று வந்த மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த சின்ன சின்ன கிச்சன் டவல் துணிகள் இதை வந்து நம்ம நைட்டு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் சர்ஃபில் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக அலசி போட்டுட்டோம் அப்படின்னா அழகாக காஞ்சிரும். இப்போ ஒரு 4-5 துணி வச்சுட்டோம் அப்படின்னா ஆல்டர்னேட்டிவாக நமக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே வசதியாக இருக்கும். இல்லை பகல் நேரத்தில் சமையல்லாம் முடிச்சுட்டு இந்த துணி அலசி போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துக்கலாம். திரும்ப திரும்ப ஒரே துணி யூஸ் பண்ணாமல் ஒரு மாதம் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை வேறு வேறு துணி மாற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவுமே நல்லாயிருக்கும். அடுத்து கிச்சன் டைல்ஸு, கவுண்டர் டாப் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப எண்ணெய் பிசுக்கெல்லாம் பிடிச்சிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கான சூப்பர் ஐடியா தான் இந்த வால்பேப்பர். ஆன்லைனில் விதவிதமாக கிடைக்கிற இந்த வால்பேப்பர்ஸ் நமக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குதோ அதை வந்து சூப்பராக செலக்ட் பண்ணி நம்ம கிச்சன் டைல்ஸ்லலாம் ஒட்டி விட்டோம் அப்படின்னா போதும், கிச்சனே வேறு மாதிரி ஒரு லுக்குக்கு மாறிடும். அதே சமயம் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறதுனால க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வால்பேப்பர்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட டைமும் சேவ் ஆகும், கிச்சனுமே பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அடுத்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற டஸ்ட்பினில் இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேஸ்ட்டை வந்து நம்ம தூக்கி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கிராமங்கள்லாம் பின்வாசல் இருக்கும், அதனால் அந்த பக்கத்தில் டஸ்ட்பின்லாம் வச்சுருப்பாங்க. இதுவே நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வந்து ஒரே வாசல் தான் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் கிச்சனில் தான் டஸ்ட்பின் வந்து இருக்குது. அது வந்து திறந்து இருந்தது அப்படின்னா அதில் இருக்கிற வெங்காய ஸ்மெல்லு இது எல்லாம் சேர்ந்து மொத்த வீட்டுக்குமே அந்த ஸ்மெல்லை வந்து மாற்றி விட்டுரும். அதனால் கண்டிப்பாக அந்த டஸ்ட்பின் க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும். அதுக்கப்புறம் டெய்லியுமே குப்பையை வெளியே கொட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக நம்ம கிச்சனை எப்படி நீட்டாக வைக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். எல்லாமே சின்ன சின்ன ஐடியாஸ் தான், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.